بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. QuranKalvi இணையதளத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படுகிறது. வீட்டில் பாம்பு தென்பட்டால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்ற உடன்படிக்கையின் அடிப்படையிலும் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புதல்வர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உறுதிமொழியின் அடிப்படையிலையும் பாம்பே உம்மிடம் கேட்கிறோம், எங்களுக்கு நீ தீங்கிழைக்காதே என்று கூறுமாறு ஒரு நபிமொழி இடம்பெற்றிருக்கிறது திருமிதியில். இந்த நபிமொழி சரியானதா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். அது வீட்டிலே ஒரு பாம்பை பார்க்கிறோம். பாம்பை பார்த்தால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உடன்படிக்கையின்படியும் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உடன்படிக்கையின்படியும் இந்த வீட்டை விட்டு நீ போய்விடு என்று அந்த பாம்பை பார்த்து நாம் சொல்ல வேண்டும் என்று ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இது சரியானதா என்று இந்த சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த கருத்தில் வரக்கூடிய ஹதீஸ் திருமிதியிலே 1405வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது பலகீனமான செய்தி. அந்த செய்தியில் இப்னு அபி லைலா என்பவர் இடம்பெற்றிருக்கிறார். அவர் பலகீனமானவர். எனவே அந்த ஹதீஸ் பலகீனமானது. ஆனால் இதே கருத்தில் வேறு வேறு வாசகங்களுடன் ஆதாரபூர்வமான நபிமொழிகள் ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரியில் 3313வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வீட்டு பாம்புகளை கொல்ல வேண்டாம் என தடை செய்தார்கள் என்று அறிவிக்கிறார்கள். இதை கேட்ட பிறகு இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் இதற்கு முன்பு பாம்பை கொலை செய்து கொண்டிருந்த அவர்கள் இந்த ஹதீஸை கேட்ட பிறகு பாம்புகளை கொலை செய்யாமல் விட்டு விட்டார்கள் என்பதையும் இந்த ஹதீஸிலே நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தியை சிலர் தவறாக விளங்கிக் கொள்ளுகிறார்கள். பாம்புகளை நாம் எந்த வீட்டிலே பார்த்தாலும் கொல்லக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இது பொதுவாக எல்லா ஊர்லையும் சொல்லப்பட்ட சட்டம் அல்ல, மதினாவில் மட்டும் பிரத்யேகமாக சொல்லப்பட்ட சட்டம். முஸ்லிம்ல 4150வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹந்தக் போர்க்களத்துக்கு போகிறார்கள். அப்போது ஒரு இளைஞர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களோடு சேர்ந்து போகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் அனுமதி கேட்டுவிட்டு நான் வீட்டுக்கு போய்விட்டு வருகிறேன் என்று சொல்கிறார். நபி அவர்கள் அனுமதி தருகிறார்கள். அவரும் வீட்டுக்கு போகிறார். போகும்போது தன்னுடைய மனைவி வீட்டுக்கு வாசலிலே வெளியில் வந்து நிற்பதை பார்க்கிறார். மனைவி வெளியில் வந்து நிற்பதை பார்த்து அவருக்கு கோபம் வருகிறது. மனைவியை அடிக்கச் செல்கிறார். மனைவி சொல்கிறார், அவசரப்படாதீங்க, வீட்டுக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பாருங்கிறாங்க. இவர் வீட்டுக்குள்ளே போகிறார். வீட்டிலே ஒரு பாம்பு படுக்கையிலே கிடக்கிறது. அந்த பாம்பை கொல்வதற்கு அந்த இளைஞர் முயற்சி செய்கிறார். அந்த பாம்பை இவர் கொன்று விடுகிறார். அந்த பாம்பு இவரை கடித்து விடுகிறது. இருவரும் மரணித்து விடுகிறார்கள். இந்த சம்பவத்தை பார்த்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் வந்து, இந்த தோழருக்கு நீங்கள் உயிர் பெறுவதற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், அவருக்கு மறுபடியும் உயிர் வராது என்று சொல்கிறார்கள். அப்போதுதான் மதீனாவிலே வீடுகளில் பாம்பை பார்த்தால், வீடுகளில் தான், தெருக்கல்ல கிடையாது, தெருக்கல்ல, புதர்கள்ல, காட்டு பகுதிகளில் அங்க உள்ள சட்டம் கிடையாது. மதீனாவுல வீடுகள்ல பாம்பு பார்த்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நபி அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள்.
இன்னபில் மதீனத்தி ஜின்னன், மதீனாவிலே சில ஜின்கள் இருக்கிறது. கத அஸ்லமு, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற சில ஜின்கள் மதீனாவில் இருக்கிறது. அந்த இஸ்லாத்தை ஏற்ற ஜின்கள் பாம்பு வடிவில் மதீனாவில் வசிக்கிறார்கள். ஃபைதா ரஐத்தும் மின்ஹும் ஷைஅன், அவர்களில் யாரையாவது நீங்கள் வீடுகளிலே கண்டால், அதாவது பாம்பை கண்டால், ஃபாதினூஹு சலாசத் ஐயா, 3 நாள் நீங்கள் அதற்கு அனுமதி கொடுங்கள். வீட்டை விட்டு வெளியே போகுமாறு 3 நாள் நீங்கள் அனுமதி கொடுங்கள். 3 நாளுக்கு பிறகும் அந்த பாம்பு உங்களுடைய வீடுகளிலே தென்பட்டால் அப்போது அதை நீங்கள் கொலை செய்யுங்கள், ஏனென்றால் அது ஷைத்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹதீஸ் இருக்கிறது சஹீஹ் முஸ்லிம்ல. இது ஆதாரப்பூர்வமான செய்தி. அப்ப இது வந்து இந்தியாவிலேயோ இலங்கையிலேயோ மற்ற மற்ற ஊர்களிலேயோ உள்ள சட்டம் அல்ல. மதீனாவுல மட்டும் பிரத்யேகமாக நபி அவர்கள் சொன்ன சட்டம் தான். அந்த மதீனாவுல எங்க வீடுகள்ல தான், காடுகள்ல புதர்கள்ல வரக்கூடிய பாம்புகளை கொல்ல வேண்டாம் என்று நபி அவர்கள் சொல்லவில்லை. வீடுகள்ல தென்பட்டால் அது கூட எத்தனை நாளைக்கு, 3 நாட்களுக்கு நாம் இவ்வாறு அனுமதி கொடுக்க வேண்டும். 3 நாட்களுக்கு பிறகும் அந்த பாம்பு நம்முடைய வீட்டிலே இருக்குமேயானால் அப்போது நாம் அடித்து அதனை கொல்லலாம் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த 3 நாட்கள் நாம் கொல்லக்கூடாது, அதற்கு நாம் அனுமதி தர வேண்டும் என்பது எதற்காக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அந்த பாம்புகள் ஜின்களாக, இஸ்லாத்தை ஏற்ற ஜின்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதற்குரிய காரணத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். பாம்பு எப்படி ஜின்னாகுமா, ஜின் எப்படி பாம்பாகுமா என்றெல்லாம் நாத்தியம் பேசி குஃப்ருக்கு செல்லாமல் நபி அவர்கள் சொன்ன ஹதீஸை அப்படியே நம்பி நாம் ஏற்றுக்கொள்வதுதான் சரியான வழிமுறை.